முத்துக்கருப்பன் உசிலம்பட்டி பாருங்கள், கட்டை அனுப்பிச்சாரு சரி பண்ணுறதுக்காக. இப்போ இந்த கட்டையை சரி பண்ண போகிறேன். உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முத்துக்கருப்பன் உசிலம்பட்டி, அது ஒரு கட்டையை பாருங்கள். முத்துக்கருப்பன் உசிலம்பட்டி நையாண்டி மேளம் பாருங்க. வாட்டம் யோட்டம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு உள்ளாரெலாம் பாருங்கள். இப்போ நையாண்டி மேளம் பாருங்கள், உள்ளார பாருங்கள், ஃபினிஷிங் பண்ணியாச்சு. வாட்டெல்லாம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். முத்துக்கருப்பன் நையாண்டி மேளம், முத்துக்கருப்பன் நையாண்டி மேளம் உசிலம்பட்டி பாருங்கள். தொப்பி வாட்டர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாழ்ந்தல வாட்டர் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம். முத்துக்கருப்பன் முத்துக்கருப்பன் நையாண்டி மேளம் உசிலம்பட்டி பாருங்க. வாழ்ந்தல பக்கம் வாட்டம் கட் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இப்போ மேலே பாலிஷ் பண்ணோம். மேலே பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். முத்துக்கருப்பன் உசிலம்பட்டி பண்ண அவர்கள் நையாண்டி மேளம். இந்த பாருங்க, அவர் கட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணணும். முத்துக்கருப்பன் அவர்கள் நையாண்டி மேளம் கரெக்டாக சுத்தமாக நினச்சார் பார்சலில். இப்போ மறுபடியும் ரெடி பண்ணி பார்சல் போடுறோம். உங்களுக்கும் கரெக்டாக சுத்தமானா பார்சல் அனுப்புங்க, பார்சலில் ரெடி பண்ணி அனுப்பிடலாம். முத்துக்கருப்பன் நையாண்டி மேளம் உசல உசிலம்பட்டி முத்துக்கருப்பன் அவர்கள் கட்ட பாருங்கள். மேலே ரப்ப பண்ணியாச்சு. இப்போ படசில் போட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். பாருங்க, வெள்ளாடெல்லாம் இருக்குது, வெடிப்புலாம் இருக்குது, இதெல்லாம் மறைச்சிட்டு காமிக்கிறேன். முத்துக்கருப்பன் அவர்கள் உசிலம்பட்டி. இப்போ இந்த வெள்ளாடை வெடிப்பு அனைத்தையும் மறைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முத்துக்கருப்பன் உசிலம்பட்டி, முத்துக்கருப்பன் உசிலம்பட்டி பாருங்கள். கட்டையை மேலே நைஸ் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். அந்த ஒரு வெடிப்புலாம் மறைச்சி மக்க வச்சு வச்சு உசிலம்பட்டி முத்துக்கருப்பன் பாலிஷ் போட்டு காமிக்க அவங்ககிட்ட. உசிலம்பட்டி முத்துக்கருப்பன் முத்துக்கருப்பன் என்ன மேலே பாருங்க, அவர் கட்ட பாருங்கள். நீட்டாக பாலிஷ் போட்டு வெள்ளாடை எதுவுமே தெரியாத மாரி ஆக்கியாச்சு. முத்துக்கருப்பன் என்ன மேலே உசிலம்பட்டி பாருங்கள், அவர் கட்ட பாருங்கள். எப்படி இருந்து பாருங்கள், வெடிப்புலாம் இருந்து பாருங்கள், எல்லாம் வெடிப்புலாம் மறைச்சாச்சு, விளாடலாம் மறைச்சாச்சு. இது பாருங்கள், நீட்டாக கட்டையை பண்ணியாச்சு பாலிஷ் போட்டு. முத்துக்கருப்பன் நையாண்டி மேளம் உசிலம்பட்டி. இந்த கட்டை சுத்தமான பார்சல் அனுப்பிச்சார்.